வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ என்ன பார்க்க இருக்கேன்னா, இந்தியா கூட எதற்கு எங்களுக்கு மேட்ச் போட்டீங்க, இதை எதிர்த்து கேளுங்க. இந்தியா கூட ஏன் மேட்ச் முன்னையே முடிவு செய்தது எனக்கு பிடிக்கவில்லை என்று இந்திய அணியின் போட்டி குறித்து மிச்சல் ஸ்டார்க் கோபமாக கருத்து தெரிவித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இருந்ததை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னோட வீடியோக்குள்ளே போய் முடிச்சா தெரிஞ்சுக்கலாம். நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரானது சூப்பர் 8 சுற்றை எட்டியுள்ளது. இந்த சுற்றில் இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேச அணிகள் ஒரே பிரிவில் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோத இருக்கின்றது. தற்பொழுது இப்படி ஒரு அட்டவணையை முன்கூட்டியே உருவாக்கியதற்கு ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் விமர்சனம் செய்துள்ளார். T20 உலகக்கோப்பை தொடரில் மொத்தம் பங்கேற்ற அணிகள் 20, 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டனர். ஒவ்வொரு பிரிவிலும் 5 அணிகள் இடம்பெற்றனர். ஒவ்வொரு குழுவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கும் அணி அடுத்த சுற்றான சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெறும். இந்தியா இடம்பெற்றிருந்த ஏ குழுவில் இந்திய அணி முதல் அணியாகவும் பாகிஸ்தான் அணி இரண்டாவது அணியாகவும் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. இதேபோல பி பிரிவில் இங்கிலாந்து அணி முதல் அணியாகவும் ஆஸ்திரேலியா இரண்டாவது அணியாகவும் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. அடுத்த 2 பிரிவுகளில் சி பிரிவில் நியூசிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளும் கடைசியான டி பிரிவில் தென்னாப்பிரிக்கா மற்றும் வங்கதேச அணிகள் முதல் 2 அணிகளாக இடம்பெற்றிருந்தனர். இந்த நிலையில் சி பிரிவில் முதல் இடம் கொடுக்கப்பட்டிருந்த நியூசிலாந்து அணி அடுத்த இடத்திற்கு முன்னேற முடியாமல் லீக் சுற்றுடன் வெளியேறியது. அந்த இடத்திற்கு தகுதி பெற்ற ஆப்கானிஸ்தானுக்கு அந்த பிரிவு கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக ஆப்கானிஸ்தான் அணியானது சி பிரிவில் முதல் அணியாக மாறியது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இரண்டாம் இடமே தொடர்கின்றது. ஏற்கனவே கொடுக்கப்பட்டதன் அடிப்படையில் ஏ பிரிவில் முதல் அணியாக இந்திய அணியும், பி பிரிவில் இரண்டாவது அணியாக ஆஸ்திரேலியாவும், சி பிரிவில் முதல் அணியாக ஆப்கானிஸ்தானும், டி பிரிவில் இரண்டாவது அணியான வங்கதேசம் என்று 4 அணிகளுமே சூப்பர் 8 சுற்றில் ஒரே பிரிவில் வந்துள்ளனர். அதே சமயத்தில் பி பிரிவில் ஆஸ்திரேலியா 4 போட்டிகளை வென்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய அணியானது தான் விளையாடிய 4 போட்டிகளிலும் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றது. இந்திய அணியானது நியாயமாக இங்கிலாந்து அணியுடன் தான் தன்னுடைய சூப்பர் 8 சுற்றை விளையாடியிருக்க வேண்டும். ஆனால் சூப்பர் 8 சுற்றுகள் புள்ளிகளின் அடிப்படையில் ஏற்கனவே பிரிக்கப்படவில்லை. ஏற்கனவே முடிவு செய்ததன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இது குறித்து மேலும் விமர்சனம் செய்திருக்கும் மிச்சல் ஸ்டார்க் பேசும்பொழுது, முன்கூட்டியே இப்படி எந்த அணிகளுடன் யார் மோத வேண்டும் என்று தீர்மானிப்பதை நான் கட்டாயம் கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். மேலும் நான் இந்த முறைக்கு ரசிகன் கிடையாது என்று தன்னுடைய காட்டமான கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் மிச்சல் ஸ்டார்க்.